ஹாய் அத்தை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த வீடியோவில் என்னென்ன வரப்போகுது அப்படின்னா, நேற்று வந்து வியாழக்கிழமை, நேற்று தேய்பிறை சஷ்டி. நேற்று மார்னிங் 4 o'clockலேருந்து ஈவினிங் நான் என்னென்ன வேலைகள் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் விளாகாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் கேட்டிருந்த கேள்விக்கான பதிலும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை சஷ்டி, அதாவது வளர்பிறையில் ஒரு சஷ்டி வரும், தேய்பிறையில் ஒரு சஷ்டி வரும் இல்லைங்களா? அதில் நம்ம விரதம், முருகனை நோக்கி விரதம் இருந்து 6 தீபம் ஏற்றி வழிபடும் போது நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே வியாழக்கிழமையை குரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணும்போது குருவோட துணையோட நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து 100% நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த நாளில் வரக்கூடிய முருகபெருமானுக்கு உகந்த நாளான இந்த சஷ்டி, அதுவும் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம முழுமையாக விரதம் இருந்து முருகபெருமானுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபடும்போது நம்மளுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு குழந்தை வரம் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஒரு வீடியோவில் வந்து கமெண்ட் வந்திருந்தது, அதாவது லாங் வீடியோ தான் சரிங்களா. அதில் என்னென்னா, காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடாமல் எந்த வேலையுமே நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சிஸ்டர், ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து பெங்களூரில் இருக்கேன் சரிங்களா. அப்போ வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, 4 மணிக்கு நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னா அந்த டைமில் எந்திரிச்சு நான் கீழே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட முடியாது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து சேஃப் கிடையாது. 2 நாளைக்கு முன்னாடி கூட எங்கள் தெருவில் ஒரு திருடன் வந்து சிலிண்டரை தூக்கிட்டு போயிட்டான் சரிங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டால் தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி அதாவது நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன், நான் என்னோடய வாசல் இருக்குது இல்லைங்களா, நில வாசல் முன்னாடி நான் தொடச்சி கோலம் போட்டுட்டு அப்புறம் தான் வந்துட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன் விளக்கேற்றி. ஓகேவா சிஸ்டர்? இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அப்புறம் தான் போயிட்டு அவங்க ப்ரஷ் பண்ணி குளித்து கிளம்பி சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சமைக்கிறது எல்லாமே அப்புறம் தான் பண்ணுவாங்க. நம்ம கிராமத்து சைடு அது ஓகே. இப்போ வந்து இங்கெல்லாம் சேஃபே கிடையாது சிஸ்டர் சரிங்களா. ஆனால் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், பண்ணால் வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும். இது வந்து ஒரு நாள் 2 நாள் கிடையாது, இல்லை 48 நாள் பண்ணுறது கிடையாது. நான் வந்துட்டு வருஷம் வருஷமாக நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் பண்ணுவேன் சரிங்களா. மார்கழி மாதம் ஒரே ஒரு மாதம் மட்டும் கம்பல்சரி நான் கீழே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன். ஏன் அந்த மாதம் மட்டும் உங்களுக்கு பயம் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அப்படியும் கேட்பீங்க. ஏன்னா அந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் வந்துட்டு பூஜை நடந்துடும். சீக்கிரமாகவே வந்து பூஜை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆட்களோட நடமாட்டம் 4 மணிக்கெலாம் நிறையாவே இருக்கும். ஸோ அந்த மாதம் வந்து நம்ம பயப்படாமல் கீழே போயிட்டு அழகாக வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். மற்ற மாதத்துலலாம் வந்துட்டு ஆள் நடமாட்டம்லாம் இருக்காது சிஸ்டர். ஒரு 5:30க்கு மேலே தான் வந்து வாக்கிங்க்கு வரவங்க வருவாங்க, டிரைவிங் கிளாஸ் வர்றாங்கல்ல அவங்கெல்லாம் வருவாங்க. ஸோ ஆட்கள் அந்த டைமில் தான் வந்து அதிகமாக இருக்கும். அந்த டைமில் தான் போய் கோலம் போட முடியும். மற்ற நாட்களில் நம்மளோட அந்த நிலவாசல் பக்கத்தில் மட்டும் சின்னதாக கோலம் போட்டு நான் வந்து பூஜையை முடிச்சிருவேன் சிஸ்டர். அப்படி தான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் சிஸ்டர். அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, வில்வ மரம் காமிச்சிருந்தேன் ஒரு வீடியோவில். இந்த வில்வ மரத்தோட விதை காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர், நம்ம வீட்டில் 2 வில்வ மரம் இருக்குது. ஒன்று வந்து நான் மேலே வச்சிருக்கிறது, நம்ம வீட்டு பால்கனியில் வச்சிருக்கிறது வந்து விதை போட்டு வந்தது. ஒரு வாட்டி கோயிலுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் தான் போகும்போது அந்த கோவிலில் இருக்கிற வில்வ மரத்துலேருந்து வில்வ பழம் விழுந்திருந்தது கீழே. அதை எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்கிற விதைகளை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா உள்ளே வந்து பிசு பிசுன்னு இருக்கும் அதோட விதைகள், அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நிழல்ல வச்சு அதை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் விதைகளை நட்டு வச்சேன். அது வேணால் பார்த்தீங்கன்னா டவுட்டில் தான் நட்டு வச்சேன், வருமா என்னன்னு ஒரு டவுட் இருந்தது. பட் ஆனால் வந்து நல்லா வந்துருச்சு. அப்புறம் இன்னொரு வில்வ மரம், அது வந்து மகா வில்வம் கீழே இருக்குது. நம்மளோட கேட் இருக்கு இல்லைங்களா, கார் பார்க்கிங் பக்கத்தில் கேட், மெயின் கேட்டு, அதில் வந்து வில்வம், அது வந்து மகா வில்வம். அதோட இலை வந்து 3, 5, 9, 7 அப்படின்ற கணக்கில் இருக்கும் அந்த வில்வம். இப்போ வீட்டில் மேலே இருக்கிறது வந்து 3 இலை தான், வில்வன்றது 3 இலையில தான் இருக்கும். அது வந்து மகா வில்வம். ஒரு வாட்டி வேணால் நான் காமிக்கிறேன், ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒரு நாள் அந்த மரத்தை, அந்த செடியை, அதில் இருக்கிற இலைகளை காமிக்கிறேன். 5, 7, 9 அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலைகள் கொத்து அப்படியே இருக்கும். அந்த அந்த வந்து கீழே இருக்குது. அந்த மரம் வந்து அந்த மகாவில்வம் வந்து தானாக வளர்ந்தது. நம்ம வீட்டில் வந்து விதையோ இல்லை ஒரு குச்சியோ எதுவுமே வைக்கல, அது தானாக வந்தது. அது அந்தந்த 5 வருஷம் ஆயிடுச்சு சிஸ்டர். நான் ஒரு நாள் உங்களுக்கு அது தனியாக செப்பரேட்டாக வீடியோவே போடுறேன். 5 வருஷம் ஆயிடுச்சு. சீசனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் நல்லா தலை தலைன்னு இலை விட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி அந்த ஜனவரி 15லேருந்து இந்த பிப்ரவரி வரையும் வந்துட்டு இலையெல்லாம் வந்து கொஞ்சம் குச்சி குச்சியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இலை விட்டு நல்லா தலை தலைன்னு இருக்கும். ஒரு நாள் அதுக்கு தனியாக செப்பரேட்டாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நேற்று வந்து தேய்பிறை சஷ்டி இல்லைங்களா, நேற்று முருகப்பெருமானுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனை பண்ணியிருந்தேன். ஒரு நல்ல விஷயம் வந்து வீட்டில் நடந்துச்சு. அதையும் வீடியோ எடுக்கும்போதே அது நடந்ததுனால வீடியோவில் அது வந்து பதிவாயிருச்சு. இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள். முருகப்பெருமான் வேண்டுதல் வச்சு முருகப்பெருமான் கிட்ட கேட்கும்போது முருகப்பெருமானே ஆசீர்வாதம் பண்ணி பூ கொடுத்த மாதிரி இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
6 தீபம் ஏற்றி வச்சு வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் பண்ணி கொஞ்சமாக கேசரி நெய்வேத்தியம் பண்ணி முருகப்பெருமானுக்கு படைச்சிருந்தேன். மன நிறைவாக திருப்தியாக இந்த தேய்பிறை சஷ்டி வழிபாடு நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் இதை பகிர்ந்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களையும் வீட்டில் என்னென்ன பூஜைகள் பண்ணலாம், பண்ணால் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற எல்லா விதமான தகவல்களையும் நான் பதிவிடுறேன். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.